அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் P G T R B education psychology G K and Tamil தகுதி தேர்வு இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரியான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும். இதே ஃபுல் கோர்ஸ் அப்படின்னா thousand five hundred sorry four thousand five hundred rupees pay பண்ணணும். இதில் வந்து பண்ணாக்கா தமிழ் மீடியம் பேட்ச் தனியாக இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் பேட்ச் தனியாக இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் வேணுன்றவங்க இங்கிலீஷ் மீடியம் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கங்க. தமிழ் மீடியம் மட்டும் வேணுன்றவங்க தமிழ் மீடியம் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த தமிழ் மீடியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பண்ணாக்கா எஸ்கே மங்கல் புக்லேருந்து எடுக்கக்கூடிய மெட்டீரியல் மட்டும் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும். அதர் தென் அந்த எஸ்கே மங்கல் புக்கு அதை தவிர மற்ற எல்லாமே வந்து பண்ணாக்கா உங்களுக்கு தமிழ் மீடியத்தில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்கா ஜாயின் பண்ணுறதுக்கு பே பண்ண வேண்டிய PhonePe number, GPay number ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டும் தனியாக வந்து பண்ணாக்கா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தாக்கா thousand five hundred rupees pay பண்ணிவிட்டு இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பே பண்ண வேண்டிய number PhonePe number, GPay number ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். அதுக்கு பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம போட்ட அந்த சைக்காலஜி வீடியோ நைன்த்து வீக்கில் வந்து பண்ணாக்கா ஒரு சைக்காலஜி வீடியோ ஒன்று போட்டோம். தேர்டு கிளாஸ்ன்னு நினைக்கிறேன் I think. அந்த தேர்டு கிளாஸுடைய கண்டினியூவேஷன் தான் இது. ஸோ பல்வேறு வளர்ச்சி பருவங்களில் தற்கருத்தின் வளர்ச்சி. ஸோ தற்கருத்து ஒன்று பார்த்தோம் இல்லையா? ஸோ அதோடைய வ கண்டினியூவேஷன் தான். ஸோ பல்வே பல்வேறு வளர்ச்சி பருவங்களில் தற்கருத்தின் வளர்ச்சி. மரபு காரணிகள், குழந்தையின் மீதான குடும்ப செல்வாக்கு, புறச்சூழ்நிலைகள் ஆகியன யாவையும் குழந்தையின் தற்கருத்தை பாதிப்பன. அப்போ ஒரு குழந்தையோடைய தற்கருத்து, அந்த செல்ஃப் கான்செப்டை வந்து பண்ணாக்க எதெல்லாம் வந்து பண்ணாக்க பாதிக்குது அப்படின்னா மரபு காரணி, அந்த ஜெனட்டிக் ஃபேக்டர், குழந்தையின் மீதான அந்த குடும்பத்துடைய செல்வாக்கு, புறச்சூழ்நிலைகள், அந்த எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு குழந்தையுடைய தற்கருத்து பாதிக்குது. மிகச் சின்னஞ்சிறு குழந்தையானது தொடக்கத்தில் தன்னை பற்றியோ சுற்றுப்புற உலகினை பற்றியோ எவ்வித கருத்தும் கொண்டிராது. ஒரு சின்னஞ்சிறு குழந்தை வந்து பண்ணாக்க தொடக்கத்தில் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்கா தன்னை பற்றி எதுவும் நினைக்காது, சுற்றுப்புற உலகத்தை பற்றியும் எந்த கருத்துமே அதுக்கிட்ட இருக்காது. உலகம் பிரித்தறியப்படாமல் மொத்தமாக உணரப்படும். என்டையர் வேர்ல்டு வந்து பண்ணாக்கா தனித்தனியாக பிரிச்சறியாமல் மொத்தமாக தான் வந்து பண்ணாக்கா பார்க்கும். குழந்தையானது தனது உடல் இயக்கங்கள், உட்செயல்கள் ஆகியவற்றை போதிய அளவு தனது கட்டுப்பாட்டிற்குள் கொணர்ந்த பின் தான் கொணர்ந்த பின் தான் எனது பிற என்ற உணர்வு எழுந்து இது அதன் தற்கருத்து எழுவதற்கு அடிப்படையாக அமைகிறது.
அப்போது குழந்தையானது தனது உடல் இயக்கங்கள், உட்செயல்கள் ஆகியவற்றை போதிய அளவு தனது கட்டுப்பாட்டிற்கு கொணர்ந்த கொணர்ந்த பின், அப்போ வந்து பண்ணாக்கா அதோடைய உடல் இயக்கங்கள், உட்செயல்கள் இது எல்லாத்தையும் வந்து பண்ணாக்கா அதுக்குடைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நான், எனது, இது உங்களது, ஸோ not me, so இந்த மாதிரிலாம் சொல்லுது. I, mine, not me, so இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கான இதுதான் வந்து பண்ணாக்கா ஒரு குழந்தைகிட்ட வந்து பண்ணாக்கா தற்கொல் தற்கருத்து எழுவதற்கு அடிப்படையாக இருக்குது. குழந்தை சுமார் இரண்டு வயதை அடையும் போது அது தன்னை பற்றி கொண்டுள்ள கருத்து மேலும் தெளிவடைகிறது. குழந்தை வந்து பண்ணாக்கா ரெண்டு வயதை அடையும் போது தன்னை பற்றி கொண்டுள்ள கருத்து மேலும் தெளிவடைகிறது. தனது பெயரை சொல்லி தன்னை குறிப்பிட்டு கொள்ளும் நிலை மாறி நான் என்பதை பயன்படுத்தும் மூன்று ஆண்டுகளுக்கு பின் குழந்தையின் தன்னுணர்வு இசையான இசைவான முழுமையினை பெறத் தொடங்குகிறது. ஸோ குழந்தை சுமார் இரண்டு வயது அடையும் போது அது தன்னை பற்றி கொண்டுள்ள கருத்து மேலும் தெளிவடைகிறது. ஸோ தனது பெயரை சொல்லி தன்னை குறிப்பிட்டு கொள்ளும் நிலை மாறி நான் என்பதை பயன்படுத்தும். அது என்ன பண்ணும், நான் அப்படின்றத பயன்படுத்தும். மூன்று ஆண்டுகளுக்கு பின் குழந்தையின் தன்னுணர்வு இசையான முழுமையினை பெற தொடங்குகிறது. அப்போ மூன்று வயசுக்கு பிறகு, மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தையுடைய தன்னுணர்வு ஸோ அது வந்து பண்ண முழுமை பெற தொடங்குகிறது. சிறு குழந்தை குடும்பத்தில் வளரும் போது தனது பெற்றோர்களுடன் ஒன்றுதல் மூலம் தனது பண்புகளை உணர்கிறது. அப்போ சிறு குழந்தை அந்த குடும்பத்தில் வளரும் போது அந்த பெற்றோர்களோட என்ன பண்ணுது, ஒன்றுதல் அப்படின்னு சொல்லுவோம், ஐடென்டிட்டி. அதன் மூலம் தனதுடைய பண்புகள், அதோடைய பண்புகளை அது வந்து பண்ண தெரிஞ்சுக்குது. பள்ளியில் சேர்த்தவுடன் ஆசிரியர்களது செல்வாக்குடன் பிற வகுப்பு தோழர்களது செல்வாக்கும் தற்கருத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. அப்போ வந்து பண்ணாக்கா தற்கொடு தற்கருத்துடைய வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது எது அப்படின்னாக்கா, ஒரு ஸ்கூலில் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ஆசிரியருடைய செல் ஆசிரியருடைய செல்வாக்கு, அந்த வகுப்பு தோழர்களுடைய செல்வாக்கு, இதெல்லாம் தான் வந்து பண்ணாக்கா தற்கருத்து வளர்த்து வளர்க்குறதுக்கு முக்கியமாக இருக்குது. தனது நடத்தையை ஒப்பிட்டு நோக்க அப்போது குழந்தைக்கு தன் குடும்பத்தை காட்டிலும் பரந்த ஒரு குழுவின் செல்வாக்கு தேவைப்படுகிறது. தனது நடத்தையை ஒப்பிட்டு நோக்க அப்போது குழந்தைக்கு தன் குடும்பத்தை காட்டிலும் பரந்த ஒரு குழுவின் செல்வாக்கு தேவைப்படுகிறது. இத்தகைய ஒப்பார் குழுவின் பங்கினால் தன்னை பற்றிய உண்மை கருத்தை அடைவது குழந்தைக்கு எளிதாகிறது. இத்தகைய ஒப்பார் குழுவின் பங்கினால் தன்னை பற்றிய உண்மை கருத்தை அடைவது குழந்தைக்கு எளிதாகிறது. குமர பருவத்தில் எழும் உடல் உள மாற்றங்களினால் தன்னை பற்றிய பல ஐயங்கள் இப்பருவத்தில் தோன்றக்கூடும். குமர பருவத்தில் எழும் உள உடல் உள மாற்றங்களால் தன்னை பற்றிய பல ஐயங்கள், ஸோ அந்த குமர பருவம் அப்படின்னு சொல்லுவோம், அடல்ட். ஸோ அந்த டைமில் வந்து பண்ணாக்க தன்னை பற்றி வந்து பண்ணாக்க நிறைய ஐயங்கள் அந்த குழந்தைக்கு எழும்.
தன்னைத்தானே உணர்வது குமரப்பருவத்தின் மைய வளர்ச்சி செயலாக காணப்படுகிறது. அப்போது குமரப்பருவத்துடைய மைய வலை வயர் மைய வளர்ச்சி செயல் எதை சொல்கிறோம் அப்படின்னாக்கா தன்னைத்தானே உணர்வது, செல்ஃப் ஐடென்டிட்டி. இதுதான் வந்து பண்ணாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாணவர்கள் தம்மை பற்றி உண்மை நிலையுடன் தொடர்புடைய தற்கருத்தினை பெறுவதில் பள்ளிகளுக்கு பெரும் பங்கு உண்டு. அவங்கள பற்றி உண்மை நிலையை அறியறதுக்கு பள்ளி தான் வந்து பண்ணாக்கா மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் தன்னை பற்றி உண்மை விவரங்களை பெறுதல் வேண்டும். ஒவ்வொரு குழந்தையும் தன்னை பற்றிய உண்மை விவரங்களை பெறு பெற வேண்டும். எந்த அளவு இவை குழந்தைக்கு மன நிறைவையும் வெற்றி உணர்ச்சியையும் தருவனவாக அமைகின்றனவோ அந்த அளவுக்கு அதன் தற்கருத்து உடன்பாட்டு முறையில் அமையும். எந்த அளவுக்கு வந்து பண்ணாக்கா குழந்தைக்கு மன நிறைவையும் வெற்றி உணர்ச்சியையும் தருவதாக அமைகிறதோ அந்த அளவுக்கு அதன் தற்கருத்து உடன்பாட்டு முறையில் அமையும். அப்போ அந்த தற்கருத்து எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு அதுக்கு சக்ஸஸ் கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த தற்கருத்து வந்து பண்ணாக்கா பாசிட்டிவாக அமையும். ஒரு குழந்தை பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் அது அடையும் வெற்றி தோல்விகளுக்காக அன்றி அது குழந்தை என்பதற்காக மட்டும் விரும்பப்பட்டால் அதனிடம் தன்னம்பிக்கை எழுந்து நல்ல தற்கருத்து அமையும். ஆனால் வெற்றி தோல்விகளில் நின்று தாங்கள் அடையக்கூடிய மதிப்பு நிலைகளுக்காக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழந்தையை விரும்பினால் அது சுய மதிப்பை பெற இயலுவதில்லை இயலுவதில்லை. அப்போ வந்து பண்ணாக்கா ஒரு குழந்தைகிட்ட ஒரு பெற்றோராக இருக்கட்டும் ஆசிரியராக இருக்கட்டும் அது குழந்தை அப்படின்றதுக்காக மட்டும் விரும்பணும் அப்படின்னா அதுங்கிட்ட வந்து பண்ணாக்கா தன்னம்பிக்கை எழுந்து தற்கருத்து நல்ல தற்கருத்தாக அமையும். இதே வந்து பண்ணாக்கா ஒரு குழந்தைகிட்ட ஆசிரியரோ இல்லை பெற்றோரோ வந்து பண்ணாக்கா அவங்க எதில் வெற்றி பெறாங்களோ வெற்றி பெற்றால் மட்டும் விரும்புறது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த தற்கருத்து சரியான அளவில் இருக்காது, அது நெகட்டிவாக போய் முடியும். அதன் தற்கருத்து எரி எதிர்மறையினாலாக அமைகிறது. முதல் வகை குழந்தைகளை ஆங்கிலத்தில் ஸ்டெபிலைசர் என்றும் இரண்டாம் வகையினை நான் இப்போ முதல் வகை குழந்தைகளை ஆங்கிலத்தில் சேட்டிலைசர் என்றும் இரண்டாம் வகையினை நான் சேட்டிலைசர் என்றும் ஆசுபெல் குறிப்பிட்டுள்ளார். அப்போ வந்து பண்ணாக்கா இங்கே அந்த ஆசிரியராக இருக்கட்டும் பெற்றோராக இருக்கட்டும் ஒரு குழந்தைய குழந்தை அப்படின்றதுக்காக மட்டும் விரும்பினா அந்த குழந்தைக்கு என்ன பேருன்னா ஸ்டாட்டிலைசர் அப்படின்னு பேர். இதே வந்து பண்ணாக்கா ஒரு குல ஒரு பெற்றோரோ இல்லை ஆசிரியரோ அந்த குழந்தை வெற்றி அடையக்கூடிய அதோடைய மதிப்பை பேஸ் பண்ணி விரும்பினா அதுக்கு பேர் நான் ஸ்டாட்டிலைசர் அப்படின்னு பேர். இதை யார் சொல்கிறாங்க? ஸ்டாட்டிலைசர் நான் ஸ்டாட்டிலைசர் அப்படின்ற வேர்டை ஆசுபெல் சொல்கிறார். இது கொஷினாக வரலாம். தான் அத்தன்மை பெற்றவன் என்றும் ஒருவன் கொண்டுள்ள தற்கருத்துக்கும் எத்தன்மையினதாக இருக்க விரும்புகிறான் என்பதற்கும் இடையே வேறுபாடு இருக்கத்தான் செய்கிறது. தான் அத்தன்மை பெற்றவன் ரியல் செல்ஃப் என்று ஒருவன் கொண்டுள்ள தற்கருத்துக்கும் எத்தன்மையினதாக இருக்க விரும்புகிறான் என்பதற்கும் இடையே வேறுபாடு இருக்கிறது.
ஆனால் இது குறைந்த அளவிலேயே இருக்கும். அந்த வேறுபாடு வந்து பண்ணாக்கா குறைந்த அளவில் தான் இருக்கும். இவ்வேற்றுமை மிக அதிக அளவில் காணப்படும் குழந்தையிடம் ஏமாற்றமும் குற்ற உணர்ச்சியும் எழுந்து அதன் விளைவாக தன்னைத்தானே புறக்கணிக்கும் பொருத்தப்பாடின்மை தோன்றக்கூடும். அவாவு நிலை எனப்படுவதற்கும் தற்கருத்துக்கும் பெருமளவு தொடர்பு காணப்படுகிறது. அடுத்து டொனால்ட் சூப்பர் கூறுவது போல் வாழ்க்கை தொழில் ஒன்றை தேர்ந்தெடுத்தலிலும் தற்கருத்து முக்கிய செல்வாக்கு பெற்றுள்ளது. வாழ்க்கை தொழில் ஒன்றை தேர்ந்தெடுத்தல், சரியா? வாழ்க்கையில் ஏதோ ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அதில் கூட வந்து பண்ணாக்கா தற்கருத்து மிக முக்கிய செல்வாக்கு பெற்றுள்ளது அப்படின்னு யார் சொல்கிறாங்க? டொனால்டு சூப்பர் அப்படின்ற சொல்கிறார். எந்த ஒருவனது தற்கருத்து தற்கருத்தும் மாற்றத்துக்கு உட்பட்டது. யாருடைய தற்கருத்தாக இருந்தாலும் அது மாற்றத்துக்கு உட்பட்டது. நல்ல வாழ்க்கை பொருத்தப்பாட்டை பெற்றவனது தற்கருத்து மெதுவாகவும் இசைந்த முறையிலும் மாறும். அப்போ வந்து பண்ணாக்கா நல்ல வாழ்க்கை பொருத்தப்பாட்டை பெற்றவனது தற்கருத்து எப்படி இருக்குன்னா மெதுவாக இருக்கும், இசைவான முறையில், இசைவான முறையில்னா நல்ல முறையில் இருக்கும், அந்த சமுதாயத்துக்கு ஏற்ற முறையில் இருக்கும். ஒவ்வொரு மாணவனையும் ஏற்று அன்பு காட்டி பரிவுடன் நடத்தி பல்வேறு கல்வி செயல்கள், துணை செயல்கள் வாயிலாக தன் ப பலத்தை பல துறைகளிலும் சோதித்து பார்க்கும் வாய்ப்புகளை அளிப்பதன் மூலம் பள்ளி மாணவர்களிடம் உடன்பாட்டு முறையிலான தற்கருத்தை வளர்த்திட முடியும். அப்போ வந்து பண்ணாக்கா மாணவர்களிடம் எப்படி வந்து பண்ணாக்கா தற்கருத்தை வளர்க்கலாம் அப்படின்னா, உடன்பாட்டு முறையில் தற்கருத்தை வளர்க்கலான்னா அந்த மாணவனுக்கு ஏற்றுக்கிட்டு அந்த அன்பு காட்டி பரிவுடன் நடத்தி பல்வேறு கல்வி செயல்கள், கல்வி துணை செயல்கள் இதெல்லாம் கொடுக்கறது மூலிமா, சோதித்து பார்க்கறது மூலிமா அந்த மாணவன்கிட்ட என்ன பண்ணலாம், இந்த தற்கருத்து வளர்க்க முடியும். இத்தகைய மாணவர்கள் காப்புணர்ச்சி, தன்னம்பிக்கை, துணிச்சல்கள், ஆக்கத்திறன், பெரு பெருந்தன்மை போன்ற பண்புகளில் மேன்மை அடைந்து விளங்குவர். ஸோ அந்த மாதிரியான மாணவர்கள்கிட்ட வந்து பண்ணாக்கா அந்த காப்புணர்ச்சி இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், துணிச்சல் இருக்கும், ஆக்கத்திறன் இருக்கும், பெருந்தன்மை இருக்கும், எல்லாத்துலேயுமே அவங்க வந்து பண்ணாக்கா சிறந்து விளங்குவாங்க. அடுத்த டாபிக் சமூகவியல்பு வளர்ச்சி, சோசியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சமூகவியல்பு வளர்ச்சி என்பதன் பொருள், ஹர்லாக் என்பது கருத்துப்படி சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதல் என்பதே. அப்போ ஹர்லாக் என்ன சொல்கிறாருன்னா சமூக வளர்ச்சி அப்படின்றது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதல் அப்படின்னு சொல்கிறார். அதாவது வாழும் சமுதாயத்தின் பழக்க வழக்கங்கள், நல்லொழுக்க நெறிகள், முக்கிய பண்பாட்டு கூறுகள் ஆகியவற்றை கற்று தனதாக்கி கொள்ளுதல் ஆகும். அப்போ சமூகவியல்பு வளர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா வாழும் சமுதாயத்தின் பழக்க வழக்கங்கள், நல்லொழுக்க நெறிகள், முக்கிய பண்பாட்டு கூறுகள் இவற்றையெல்லாம் கற்றுக்கிட்டு தனதாக்கிக்கிறது தான் வந்து பண்ணாக்கா சமூகவியல்பு வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறது? ஹர்லாக் சொல்கிறார்.
தான் என்ற உணர்வை தாண்டி நாம் என்ற உணர்வோடு இயங்குதல், பிறருக்கு ஒத்துழைப்பு அளித்தல், விட்டு கொடுத்தல், சகித்து கொள்ளுதல் போன்ற பண்புகளை பெறுவதோடு தனது ஆர்வங்கள், தெரிவுகள் ஆகியவற்றை பெருக்கிக் கொள்வதும் சமூகவியல்பு வளர்ச்சியில் அடங்கும். அப்போ தான் அப்படின்றத தாண்டி நாம் அப்படின்ற உணர்வு, பிறருக்கு ஒத்துழைப்பு வழங்குறது, விட்டு கொடுத்தல், சகித்து கொள்ளுதல், இது எல்லாத்தோட தனது ஆர்வங்கள், தெரிவுகள் ஆகியவற்றையும் பெருக்கிக் கொள்வது தான் வந்து பின்னாக்க சமூகவியல்பு வளர்ச்சியில் அடங்கும். குழந்தைகளிடம் சமூகவியல்பு வளர்ச்சியை ஏற்படுத்துதலையே சமூக நெறிப்படுத்தும் செயல்முறை என்பர். அப்போ குழந்தைகளிடம் சமூக வள சமூகவியல்பு வளர்ச்சியை ஏற்படுத்துறது தான் சமூக நெறிப்படுத்தும் செயல்முறை அப்படின்னு சொல்கிறாங்க. சமூக வளர்ச்சியின் கூறுகள். பிறக்கும்போது மிருக இச்சையுடன் காணப்படும் குழந்தை சமூக நெறிப்படுத்தப்பட்டு தான் வாழும் சமூகத்தின் சட்ட திட்டங்களை மதித்து நடக்கும் பண்பை கற்றலையே இது குறிக்கிறது. அப்போ சமூக வளர்ச்சியுடைய கூறுகளில் சமூக வளர்ச்சியுடைய கூறுகளில் பிறக்கும்போது அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா மிருக இச்சையோடு தான் இருக்குது. ஆனால் அந்த சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி அது நெறிப்படுத்தப்பட்டு தான் வாழும் சமூகத்தின் சட்ட திட்டங்களை மதித்து நடக்கும் பண்பை கற்றுக்கொள்கிறது தான் வந்து பிறக சமூகவியல்பு குறிக்கிறது. சமூகத்தில் பிறருடன் தொடர்பு கொண்டு இணக்கமான முறையில் பழக தேவைப்படும் திறன்கள் மெதுவாக வளர்ச்சி பெறுதல் சமூக வளர்ச்சி எனப்படும். சமூகத்தில் பிறருடன் தொடர்பு கொண்டு இணக்கமான முறையில் பழக தேவைப்படும் திறன்களை தான் என்ன சொல்கிறோம், மெதுவாக வளர்ச்சி பெறுதல், அதாவது சமூக வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அந்த திறன்கள் எல்லாம் மெதுவாக வளர்ச்சி பெறும். எது? சமூக வள சமூகத்தில் பிறருடன் தொடர்பு கொண்டு இணக்கமான முறையில் பழக தேவைப்படும் திறன்கள் எல்லாமே மெதுவாக தான் வளர்ச்சி பெறும். சமூக வளர்ச்சியில் அடங்கியுள்ள இரு முக்கிய நிலைகளாவன. சமூக வளர்ச்சியில் அடங்கியுள்ள இரு முக்கிய நிலைகள் என்னென்ன அப்படின்னா, சமூக உணர்வு பெற்று திகழ்தல். அப்போ வந்து பண்ணாக்கா சமூக வளர்ச்சியில் இரண்டு முக்கிய நிலைகள் இருக்குது. ஒன்று வந்து பண்ணாக்கா சமூக உணர்வு பெற்று விளங்குதல். தான் வாழும் சமுதாயத்தின் நெறிமுறைகளை கற்றுணர்ந்து நடத்தைகள் மூலம் வெளிப்படுத்துதல். தான் வாழும் சமுதாயத்தின் நெறிமுறைகளை கற்றுணர்ந்து நடத்தைகள் மூலம் வெளிப்படுத்துதல். அடுத்து குளவி பருவம் முதல் குமரப்பருவம் வரையிலான சமூக வளர்ச்சி போக்கு. அப்போ குளவி பருவம் குழந்தையிலிருந்து குமரப்பருவம் வரையிலான அந்த சமூக வளர்ச்சி போக்கு எப்படி இருக்குது? ஸோ இதை பற்றி தான் இதுக்கப்புறம் வர டாப்பிக்கில் பார்ப்போம். பிறந்த சில நாட்களுக்கு சிறு குழந்தை பிறரை பற்றிய நினைவே இன்றி வாழ்கிறது. பிறந்த சில நாட்களுக்கு சிறு குழந்தை வந்து பாருங்க பிறரை பற்றி யாரை பற்றியும் தெரியாது. கூடி வாழ் பண்பு அதனிடம் காணப்படுவதில்லை. எப்போ? பிறந்த பிறந்த குழந்தைகிட்ட. மெதுவாக தன் தாயை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களுடன் அவளுடன் ஒரு வகை நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்கிறது. ஃபஸ்ட் என்ன பண்ணும்? தாயை தான் ஐடென்டிஃபை பண்ணும், அவங்களோட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக்கும்.
பிறகு வீட்டில் உள்ள மற்றவரை அது கவனிக்க தொடங்குகிறது. வீட்டில் உள்ள மற்றவரை அது கவனிக்க தொடங்குகிறது. சிறு குழந்தைக்கு இரண்டு தன்னுணர்ச்சி அதிகம். சிறு குழந்தைக்கு இரண்டு தன்னுணர்ச்சி அதிகம். குடும்பத்தின் மையமாக அது தன்னை கருதுகிறது. குடு குழந்தைக்கு வந்து பண்ணாக்கா ரெண்டு தன்னுணர்ச்சி அதிகமாக இருக்கும். அது வந்து பண்ணாக்கா குடும்பத்துடைய நான் தான் மையம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கருதுது. குடும்பத்தில் பிறர் இருப்பது தனது தேவைகளை நிறைவு செய்வதற்காக தான் என்னும் எண்ணம் அதன் மனதில் காணப்படுகிறது. ஒன்று வந்து இப்போ நான் குழ நான் தான் அந்த வீட்டுடைய மையம், இன்னொன்று வந்து இப்போ மற்றவங்க எல்லாம் என்னுடைய தேவையை நிறைவு செய்வதற்காக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறது. விளையாட்டிலும் தனித்து விளையாடலையே விரும்பும். விளையாட்டிலும் தனித்து விளையாடுதல் தான் விரும்பும். சிறு குழந்தையின் சமூக வளர்ச்சி அதன் உடல் வளர்ச்சியுடனும் அறிவு வளர்ச்சியுடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது. அப்போது சிறு குழந்தைகளின் சமூக வளர்ச்சி எதோட தொடர்பு இருக்குது அப்படின்னாக்கா அதோடைய உடல் வளர்ச்சி, அதோடைய அறிவு வளர்ச்சி, இதோட தான் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அடுத்து சிறு குழந்தை தானே நகர்ந்து தவழ்ந்து நடக்க தொடங்கிய பின்னர் அதன் சமூக சூழ்நிலை விரிவடைகிறது. சிறு குழந்தை தானே ந நகர்ந்து தவழ்ந்து நடக்க தொடங்கிய பின்னர் அதன் சமூக சூழ்நிலை விரிவடைகிறது. பலரை தானே சென்று பார்த்து பழகும் திறன் ஏற்படுகிறது. இம்மாதிரியே அறிவு வளர வளரதான் தன் வாழ்க்கைக்கு பிறரின் உதவி தேவை என்பதையும், பிறருடன் கூடி வாழும்போது சில சமயம் தன் தேவைகளை கூட சிறிது விட்டு கொடுப்பதும் அவசியம் என்பதை குழந்தை அறிய தொடங்குகிறது. அப்போ அறிவு வளர வளர தன் வாழ்க்கைக்கு வந்து பண்ணாக்கா பிறருடன் பிறரின் உதவி தேவை அப்படின்றதையும், பிறருடன் கூடி வாழும்போது தான் சில சமயம் தன் தேவைகள் அது வந்து பண்ணாக்கா அறிவு வளரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பண்ணாக்கா தன் தேவைகளை சிறிது விட்டு கொடுப்பதும் அவசியம் அப்படின்றத எல்லாத்தையுமே என்ன பண்ணுது, குழந்தை அறிய தொடங்குது. சமூக வளர்ச்சியுடன் இணைந்து குழந்தையின் தான் என்னும் உணர்வும் தனித்தன்மை வளரத் தொடங்குகிறது. அப்போ சமூக வளர்ச்சியுடன் இணைந்து குழந்தையின் தான் என்னும் உணர்வும் தனித்தன்மையும் வளரத் தொடங்குகிறது. தனது பண்புகள் என்னவென்ற அறிவு தோன்ற பிறருடன் சேர்ந்து பழகுதல் அவசியம். அதாவது தமிழ் நம்மளுடைய பண்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த அறிவு தோன்றணும் அப்படின்னா பிறருடன் சேர்ந்து பழகணும். பிள்ளை பருவத்தில் குழந்தையானது தனது குடும்பத்தை சாராத பிறருடன் வெளி உலகில் தொடர்பு கொள்ள தொடங்குகிறது. பிள்ளை பருவத்தில் குழந்தையானது தனது குடும்பத்தை சாராத பிறருடன் வெளி உலகில் தொடர்பு கொள்ள தொடங்குகிறது. மற்றவங்களோட சேர ஆரம்பிக்கும். உலகத்துடன் பொருந்து பொருந்தும்படியான நடத்தையை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும் பிள்ளை பருவத்தில் தான் ஏற்படுகிறது. அந்த உலகத்தோட பொருந்தி போகணும் அப்படின்னா அதுக்கான நடத்தையும் அந்த குழந்தை பருவத்தில் தான் வளருது. தன் குடும்பத்தார் அல்லாத பிறரது கட்டளை கட்டளைக்கு உட்படல், பிறருடன் ஒத்துழைத்தோ போட்டியிட்டோ செயற்படல், பிறரால் ஒதுக்கப்படும் நிலையில் தமக்கு ஏற்படும் துன்பத்தினை உணரல், குழு உணர்வு போன்ற யாவும் இப்பருவத்தில் தான் எழுகிறது.
அதாவது தன்னுடைய குடும்பத்தில் இல்லாத ஒருத்தருடைய கற்ற கட்டளையை ஏற்றுக்கிறது, பிறருடன் ஒத்துழை ஒத்துழைக்கிறதோ இல்லை வந்து பண்ணாக்கா அவங்களோட போட்டியிட்டோ செயல்படுதல், பிறருக்கு ஒதுக்கப்படும் நிலையில் தமக்கு ஏற்படும் துன்பத்தை, பிறரால் ஒதுக்கப்படும் போது, சரியா, மற்றவங்க வந்து பண்ண நம்மளை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அதனால் ஏற்படும் துன்பம், இது எல்லாத்தையுமே அந்த குழு உணர்வு, இது எல்லாமே எப்போ தெரியும் அப்படின்னா இந்த பருவத்தில், அந்த குழந்தை பருவத்தில் தான் அது எல்லாமே தோன்றும். பிள்ளை பருவத்தில் தான் கூட்டுணர்ச்சி முதிர்ச்சி பெறுகிறது. பிள்ளை பருவத்தில் தான் கூட்டுணர்ச்சி முதிர்ச்சி பெறுகிறது. பிற பிள்ளைகளுடன் சேர்ந்து கூட்டணி குழுக்களை அமைத்து குழுவாக செயற்படவே விரும்புவர். பிற பிள்ளைகளுடன் சேர்ந்து கூட்டணி குழுக்களை அமைத்து குழுவாக செயற்படவே விரும்புவர். குளவி பருவம் பெற்றோரை முழுவதும் சார்ந்த பருவமாகும். குளவி பருவம் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பண்ணாக்கா பெற்றோரை சார்ந்த பருவம் தான். இந்நிலையில் பெற்றோரிடமிருந்து பெறும் அன்பும் பரிவும் குழந்தைக்கு காப்புணர்ச்சியை அளிக்க வல்லன. ஸோ பெற்றோரிடமிருந்து பெறக்கூடிய அன்பாக இருக்கட்டும் பரிவாக இருக்கட்டும், இதுதான் அந்த குழந்தைக்கு காப்புணர்ச்சியை வலி அளிக்கிறது. காப்புணர்ச்சியற்று வளரும் குழந்தைகள் பிற்காலத்தில் சமூக விரோதிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகம். சப்போஸ் அந்த குழந்தைக்கு அந்த காப்புணர்ச்சி கிடைக்கல அந்த ஃபேமிலி கிட்ட இருந்து அப்படின்னா அந்த குழந்தை வந்து பண்ணாக்க சமூக விரோதியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பிள்ளை பருவத்தை கூட்டாளி பருவம் என்றும் கூறலாம். பிள்ளை பருவத்தை கூட்டாளி பருவம், அதாவது கேங் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் கொஷின் கேட்கலாம். இக்குழுக்களில் சில சமயங்களில் தலைவனாகவும் வேறு சில சமயங்களில் பிறரை பின்பற்றுவனாகவும் பிள்ளை பருவத்தினர் இருப்பர். அப்போ வந்து பின்னாக்கா அந்த பிள்ளை பருவத்திலே வந்து பின்னாக்கா ஒரு சமயத்தில் என்ன பண்ணுவான்னா அவன் தான் அந்த கேங் அந்த குழுவுடைய லீடர். ஒரு சமயம் என்ன பண்ணுவான், மித் மற்றவங்களை வந்து பின்னாக்கா பின்பற்றுவனா இருப்பான். பிள்ளை பருவ குழுக்கள் ஒரு பால் தோழர்களை கொண்டதாக இருக்கும். பாலுணர்வு இப்பருவத்தில் உள்ளடங்கி காணப்படும். பிள்ளை பருவ குழுக்கள் எப்படி இருக்காங்கன்னா ஒரு பால் தோழர்கள், ஒரே ஒரு இதுவும் ஒரே ஒரு செக்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதாவது இருந்தால் ஆண்கள் மட்டும் இருப்பாங்க, இல்லை பெண்கள் மட்டும் இருப்பாங்க. அப்போது ஒரு பால் தோழர்களை கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி பால் உணர்வு அப்படின்றது உள்ளடங்கி இருக்கும். பிள்ளை பருவத்தில் உள்ள மாணவன் தன் கூட்டாளி குழுவிடம் மிகுந்த பற்றுறுதியுடன் நடந்து கொள்வான். பிள்ளை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த மாணவன் அந்த கூட்டாளி குழுவும் அந்த குரூப் கிட்ட வந்து பண்ணாக்கா நல்ல பற்றோடு இருப்பான். தன் கூட்டாளிகளை எக்காரணம் கொண்டும் பிறரிடம் காட்டி கொடுக்க மாட்டான். தன் கூட்டாளிகளை எக்காரணம் கொண்டும் பிறர்கிட்ட காட்டி கொடுக்க மாட்டான். தன் குழுவுக்கும் தன் குடும்பம், பள்ளி அல்லது சமூகம் ஆகியவற்றுக்கும் இடையே ஏதாவது போராட்டங்கள் தோன்றுகையில் இப்பற்றுறுதி மனப்பான்மை அவனை தன் குழுவின் போக்கை பெரும்பாலும் ஆதரிக்கச் செய்யும். அப்போ தன் குழுவுக்கோ தன் குடும்பம், பள்ளி, அந்த குழுவுக்கு தன் குடும்பம், பள்ளி, சமூகம் ஆகியவற்றுக்கும் இடையே ஏதாவது போராட்டம் வந்துச்சுன்னா அந்த குழுவுக்கு தான் அவனுடைய பற்று மொத்தமே இருக்கும். அந்த குழுவு மேலே தான் அவனுடைய ஆதரவு மொத்தமே இருக்கும். இத்தகைய கூட்டாளி குழுக்களின் சக்தியையும் செயலாற்றும் செயலாற்றும் ஆர்வத்தையும் பள்ளிகளில் நன்கு பயன்படுத்த வேண்டும். அந்த டைமில் இது எல்லாத்தையும் பள்ளிகளில் நல்லா பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த குழந்தை நல்ல குழந்தையாகவே மாறும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.